அருட்பெரும் ஜோதி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறு முகமும் பனிரெண்டு கரங்களுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு ஆறு முறையோ அறுபத்தி ஆறு முறையோ நூற்றி ஆறு முறையோ தேய்பிறை சஷ்டி என்று யார் ஒருவர் நான் இப்போ சொல்லும் மந்திரத்தை சொல்கிறார்களோ அவர்கள் குடும்பம் சார்ந்து இருக்கக்கூடிய நிலம் சார்ந்த தொழில் சார்ந்த தடைகள் அத்தனையும் சரியாகும் என்று மிக சூட்சமமான வேல்தந்திர புத்தகத்தில் பதிவு செய்து உள்ளார்கள். உங்களுக்காக இதை பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக பெண்கள் இதை சொல்லலாம். மாதவிடாய் நாள நாளிலும் கூட மனதில் இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக உடல் பிணியும் காணாமல் போகும். முருகனை நேசிக்கும் அனைவரும் வரும் திங்கட்கிழமை நவம்பர் பத்தாம் தேதி ஐப்பசி சே தேய்பிறை சஷ்டி என்று காலை முதல் இரவுக்குள் இதை நூற்றி ஆறு முறை ஜபம் செய்து பாருங்கள். எல்லாம் வல்ல முருகனின் அருள் ஆசி அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். சஷ்டி என்றாலே சக்தி என்று பொருள். தேய்பிறை சஷ்டியும் வளர்பிறை சக்தியும் முருகனுக்குரிய ஒரு தெய்வீகமான ஒரு நாள். அந்நாளில் நாம் முருகனை நினைத்தாலே போதும் நமக்குள் சக்தி பெருகும். அதுவும் தேய்பிறை சஷ்டி என்று முருகனை நோக்கி நாம் சொல்லும் ஒவ்வொரு செயலும், நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும், செய்யும் ஒவ்வொரு செயலும் நமக்கு அபரீதமான சக்தியை தந்து காரிய சித்தியை ஏற்படுத்தி தரும். அந்த சக்தியையும் சித்தியையும் புத்தியில் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் வரும் திங்கட்கிழமை மறவாமல் நூத்தி ஆறு முறை ஜபம் செய்யுங்கள். அந்த மந்திரம் இப்போது உங்களுக்காக. ஓம் சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சரவணபவாய நமக. ஓம் சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சரவணபவாய நமக. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சரவணபவாய நமக. இந்த மந்திரத்தை யார் ஒருவர் தேய்பிறை சஷ்டி என்று மனமாற ஜபம் செய்கிறார்களோ முருகனின் முழு அருளும் கிடைக்கும். முருகனின் அருள் கிடைத்தாலே போதும் உங்களால் எதையும் வெல்ல முடியும். ஏனென்றால் தேவர்களுக்காக அசுரர்களுக்கு போர் புரிந்து வெற்றி பெறுவதற்காகவே இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டவர்தான் நமது வேலன். அந்த வேலனை நினைத்து வரும் திங்கட்கிழமை நமது அன்பர்களும் நண்பர்களும் இந்த மந்திர ஜபத்தை செய்து பாருங்கள். நிச்சயமாய் கைமேல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென எல்லாம் வல்ல அறுபடை முருகனையும் சித்தர்களின் அனைத்து அனைவரின் தெய்வ திருவடிகளையும் தொட்டு இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்துங்கள். யார் இதை செய்ய போறீங்க? வெற்றிவேல்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் நவம்பர் பதினாறாம் தேதி நான் சென்னை வரேன். சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, நமது பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி Panavalakalai பயிற்சி வகுப்பு மதுரையில் நடைபெற இருக்கின்றது. நவம்பர் பதினெட்டாம் தேதி இந்த ஆண்டின் சிறந்த கிரிவலமான குபேர கிரிவலம் வர இருக்கின்றது. அன்பர்களும் நண்பர்களும் அனைவரும் திருவண்ணாமலை நோக்கி வாருங்கள். குபேர கிரிவலம் ஒரு முறை சென்றாலே ஒரு ஆண்டுக்குள் நியாயமான முறையில் நமது அத்தனை செல்வங்களும் பெருகும். நம்முடன் இணைந்து கிரிவலம் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.